ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வெயில் செம்மையாக கொளுத்திட்டு இருக்கிறப்ப ஒரு ஓரங்கட்டி நிறுத்த ஒரு மர நிழல் கிடச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை விட சொர்க்கம் வேறு எதுவுமே கிடையாது. மரத்தோட அருமை எப்போ தெரியுதோ இல்லையோ, இந்த வெயில் அடிக்கிறப்ப நல்லாவே நமக்கு தெரியும். செம்ம வெயிலாக இருந்துச்சு. வேலூர் போயிருந்தேன். அதுவும் கேட்கவே வேண்டாம், வேலூர் வெயில்லாம் கொளுத்தி எடுத்துருச்சு பயங்கரமாக. அங்கே ரிட்டர்ன் வரையில் வாட்டிகா நர்சரின்னு ஒரு nursery இருந்துச்சு. அதாவது கரெக்டாக சொல்லணுன்னா குருவராஜபாளையம்னு சொல்லி ஒரு தொட்டு அந்த இடத்துல தான் இருந்துச்சு. அங்கே பாருங்களேன், கிருஷ்ண கமலம் ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் இது கொடி, அதனால் இதை வாங்கலைன்னா மற்ற பிளான்ட்ஸ்லாம் வாங்கினேன். அதை வந்து எடுக்கலை, வீடியோலாம் எடுக்கலை. ஏன்னா பயங்கர வெயில் கொளுத்திட்டு இருந்துச்சு. நான் plants purchase பண்ணுறதுலேயே மும்முரமாக இருந்தேன்னா அதனால் எதையுமே நான் வீடியோ எடுக்கலை. வீட்டுக்கு வந்துட்டு நான் என்ன வாங்கியிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. நான் வந்து நீங்கள் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பீங்கிறதுனால நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதானே தவிர நான் அங்கே வாங்கிக்கோங்கன்னெலாம் உங்களை கம்பல் பண்ணலை. வர வழியிலே சாப்பாடு கையில் கொண்டு வந்துருந்தோமா, ஒரு ஓரம் கட்டி மரத்தடியில் சாப்பிட்டுட்டு இருக்கையில் ஒரே ஒரு காக்கா வந்தது. சரின்னு அதுக்கு ஒரு பீஸ் போட்டோன்னே வரிசையாக காக்கா வந்துருச்சு. சரின்னு எல்லாத்துக்கும் போட்டோம். அதில் ஒன்று என்ன பண்ணுச்சு, வாய் நிறைய எடுத்துக்கிட்டே இருந்ததே தவிர சாப்பிடல. மற்றதெல்லாம் எடுத்த உடனே உடனே சாப்பிட்டுருச்சு, அது மட்டும் சாப்பிடல. அப்போ நினச்சிட்டேன் யாருக்கோ கொண்டு கொடுக்குறதுக்கு சேர்க்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இங்கே வந்து plants வந்து நான் லாஸ்ட் வீடியோலேயே வந்து போட்டிருந்தேன், கேக்டஸு சக்குலண்ட்லாம், அதுவே கேட்டிருந்தீங்க. நான் அது கமெண்ட்ஸில் வந்து ரிப்ளை பண்ணேன். பண்ணால் வந்து யூடியூப் வந்து அந்த கமெண்ட்ஸை ரிமூவ் பண்ணிடுச்சு, அதில் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் அதில் பண்ண முடியல. எனக்கு என் லாஸ்ட் வீடியோ பார்த்த 2 பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், சக்குலண்ட் ஹப்புங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். அதுவும் வந்து ப்ரொமோஷன் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அதில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ரோடோரத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் அரளி செடி இருந்தது. அதை பார்த்தோன்னே ஆசையாக இருந்துச்சு, ஒரு கிளை உடச்சிட்டு வந்து வச்சு பார்ப்போமா அப்படின்னு. கிட்டக்க இருந்த கிளையெல்லாம் கொஞ்சம் மெல்லிசாக தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல உடச்சி வச்சு பார்ப்போம்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா புதராக இருந்ததுனால ரொம்ப உள்ளே போய் எடுக்க முடியல. இந்த பூ ஒன்றே ஒன்று பூத்துருக்கு பாருங்கள், மஞ்சள் கலரில். ஒருத்தர் வர வழியிலே பார்த்தீங்கன்னா இந்த செண்டுப்பூ தோட்டத்தை பார்த்தேன். பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே எல்லோ கலர் பாதி, ஆரஞ்சு கலர் பாதின்னு 2 கலர் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு பூவும் பார்த்தீங்கன்னா நல்லா குண்டு குண்டாக சூப்பராக இருந்துச்சு. நம்ம உள்ளங்கை சைஸுக்கு, இதில் கூட உங்களுக்கு சைஸ் தெரியுதா இல்லையான்னு தெரில, ஆனால் ரொம்ப பெரிய பெரிய பூவாக இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் அவங்கள்ட்ட போய் கேட்டப்ப கிலோ 40 ரூபான்னு சொன்னாங்க. சரி 2 கலரும் மிக்ஸ் பண்ணி தான் வாங்கிக்கிட்டேன். அப்படியே கொஞ்சம் செடி கிடைக்குமான்னு கேட்டேன்னா அப்புறம் அவங்க சொன்னாங்க, இந்த இதை வந்து கட்டிங்ஸ் வச்சாலோ இல்லை இதில் இருக்க விதையை போட்டாலோ இல்லை இந்த செடியே நான் அப்படியே உங்களுக்கு பிடுங்கி கொடுத்தா கூட வராதுங்க, குட்டி குட்டி நாத்தாக தான் நாங்களே வாங்கிட்டு வந்து வைப்போம், அதுதான் வரும். இதை திருப்பி எங்களால் எதுவும் செய்ய முடியாது. பூத்து முடிஞ்சிருச்சுன்னா ஃபுல்லாக எடுத்துகிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்து தான் ஃப்ரெஷ்ஷாக வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால எனக்கு அதுதான் கொஞ்சம் இதாகிடுச்சு, அந்த செடி இருந்தால் நல்லா இருக்குமேனு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
நான் வந்து இதை செண்டுப்பூன்னு சொல்லுவேன். ஆனால் நீங்களாம் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரில. நீங்கள் வேறு ஏதாவது பேர் சொல்லுவீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், என்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்னு. அது சொல்லி செண்டுப்பூ செண்டுப்பூன்னு தான் சொல்லி பழக்கத்தினால நானும் செண்டுப்பூன்னே சொல்கிறேன். அது வாங்கின இடத்துலையே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து மல்லி, முல்லை, ஜாதி மல்லி இதெல்லாம் வந்து குட்டி குட்டி செடிங்க, ஆனால் நல்லா வேருட்ட செடிங்க விற்றுட்டு இருந்தார். 5 ரூபா 10 ரூபான்னு. அதுவும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதே வீட்டுக்கு வந்த பிறகு காட்டுறேன் உங்களுக்கு. ஒடுகத்தூர் கொய்யா டேஸ்ட்டை வந்து அடிச்சிக்கவே முடியாது, செம்மையாக இருக்கும். கரெக்டாக தோப்புக்கு எதுக்கே வந்து விற்றுட்டு இருந்தார். ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் தோப்பில் வந்து பறித்து கொண்டு வந்தாங்க, விற்றுட்டு இருந்தார். வாங்கிக்கிட்டு வரையில் அவர் என்ன பண்ணார், கடைசியாக ஒரு கொய்யாவை கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள் போட்டு கொடுத்தாரு. டேஸ்ட்டு அப்படி ஒரு டேஸ்ட்டு. எனக்கு வந்து செங்காயாக சாப்பிட்றது தான் பிடிக்கும். ஆனால் இந்த ஒடுகத்தூர் கொய்யாவில் நீங்கள் பழமாக சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் திரும்பி ரிட்டர்ன் ஒடுகத்தூர்லேருந்து வாணியம்பாடி வர்றப்ப நாங்கள் நார்மலாக வந்து இங்கே ஒரு மலை தெரியுது பாருங்கள், அதுக்கு அந்த சைடு ஒரு ரோடு வரும், அதில் தான் நாங்கள் வருவோம். இந்த தடவை வந்து இப்படி போகலாம், இந்த பக்கம் நான் வந்தேன், சூப்பராக இருந்துச்சு வான்னு சொல்லி என்னை கூப்பிட்டு வந்தாங்க. ஒரு மலை மேலே ஏறி இறங்கி தான் இந்த பாதை போகுது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் எப்படி ஊட்டியில் என்ஜாய் பண்ணுவேன், ஏற்காட்டில் என்ஜாய் பண்ணுவேன்னா அதுமாரி என்ஜாய் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு ரூட்டு. ஒரு சைடு ஃபுல்லாக அந்த பள்ளம், அந்த ஊரெல்லாம் தெரியுது. அந்த பக்கத்துல வந்து பார்த்தா ஒரு சைடு ஃபுல்லாக மலை. ஆனால் பாதை சின்ன பாதைங்கிறதுனால இது பஸ் ரூட் வேறு. பஸ் எதுக்கு எதுக்க வரையில கொஞ்சம் நின்று நிதானமாக தான் போக வேண்டியிருக்கு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த பாதையே வந்து இந்த ரோடெலாம் சூப்பராக போட்டிருக்காங்க. அப்படியே வளைஞ்சி நெளிஞ்சு மேலே ஏறி இறங்கி அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. நான் வந்து எனக்கு இந்த மாதிரி மலைப்பாதையில் போகிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே போர்டு போட்டிருந்தது, யானைகள் இங்கே வந்து வரும், நடமாட்டம் இருக்குன்னு. அப்போ இவங்கள்ட்ட கேட்டேன், ஐயோ யானைலாம் வருமானே தெரில, இது வரைக்கும் நான் வந்த வரைக்கும் வரல அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த யானை பயம் கூட இல்லாமல் நான் பாட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தேன். நிஜமாக சொல்லணுன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணேன் அந்த ரூட்டை. ஆனால் வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு 2-3 டேஸ் கழித்து நியூஸ் பேப்பர் எடுத்து இவங்க காமிச்சாங்க, இங்கே பாருன்னு. நாங்கள் வந்து அந்த ரூட்டில் கரெக்டாக யானை வந்திருக்குது. ஒரு வேனில் வந்திருக்கிறாங்க பசங்க, ஸ்கூல் பசங்க போல இருக்குது. அந்த யானை வந்தோன்னே நல்ல வேளை டிரைவர் வந்து பசங்க எல்லாரையும் சேஃபாக கொண்டு போய் எங்கேயோ டக்குன்னு பதுங்க வச்சுட்டாரு. அந்த யானை அந்த வேனை நொறுக்கி அந்த பள்ளத்தில் தூக்கி அடித்து தூக்கி தள்ளி இருக்குது. அப்போ தான் நினச்சிட்டேன், ஒரு வேனையே நசுக்கி தூக்கி போட்டிருக்குதே, நம்மெல்லாம் வந்து மாட்டியிருந்தா என்னத்துக்கு ஆயிருப்போம், எவ்வளோ ஜாலியாக. அனுப்ப போனப்போ சொன்னேன், இனிமேல் வந்தால் இந்த பக்கமாக தான் வரணும் அப்படின்னு. இந்த நியூஸை பார்த்தேனே இல்லையோ, இனிமேல் இந்த பக்கம் நான் வரவே மாட்டேன், நீங்களும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். எனக்கு அவ்வளோ பயமாயிடுச்சு. என்னதான் சொல்லுங்கள், எவ்வளோ ஜாலியாக இருந்தாலும் யானைலாம் வந்து மிதிக்குதுன்னா நமக்கு பயமாக தானே இருக்கும். அந்த நியூஸை பார்த்தது வந்து எனக்கு இந்த பாதையோட ஆசையே விட்டு போச்சு. ஏன்னா பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாதை, நீங்களே பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த யானை கதை கேட்ட பிறகு இந்த பாதையை ரசிக்கிறதை விட யானை பயம்தான் எனக்கு அதிகமாக இருக்குது. அதனால் இனிமேல் இந்த பக்கம் வரவே மாட்டேன், எவ்வளோ நல்லா இருந்தாலும் வரமாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். வாணியம்பாடி நெருங்குறப்ப ஒரு palkova கடை இருக்கும். எனக்கு அங்கே வந்து அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நான் இதான் ஃபஸ்ட் டைம் அந்த கடைக்கு போகிறேன். palkova வந்து நார்மலாக ஒயிட்டாக இருக்கும் பாருங்கள், அந்த palkova இருக்கும். நல்லா ரோஸ்டடாக ப்ரௌனாக இருக்கும் பாருங்கள், அதுவும் இருக்கும். ஆனால் எனக்கு ஒயிட்டை விட அந்த ரோஸ்டடாக ப்ரௌனாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இங்கேயே ஃப்ரெஷ்ஷாக செய்வாங்க, வந்து பாருவான்னு கூப்பிட்டாங்க. போய் பார்த்தா எவ்வளோ பெரிய பாத்திரம் அதில் வந்து வச்சு கிண்டிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கிட்ட போகிறப்ப வாசனை செம்ம வாசனை, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு வாசனை. ஆனால் அது கொதிக்கிறத பார்த்தா பயமாக இருந்துச்சு, எங்கே மேலே தெளிச்சிருமோன்னு. நல்ல பெரிய பாத்திரத்தில் போட்டு கிண்டிகிட்டு இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட palkova, அல்வா, ரசகுல்லா, குலோப் ஜாமுன், நெய் எல்லாமே இருக்குது. எனக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும், அதனால் சொல்கிறேன் இங்கே நான் வாங்கினேன்னு சொல்லி. இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. அது இதுவும் ப்ரொமோஷன் கிடையாது, நான் எல்லாத்தையுமே சொல்லிடுறேன், ப்ரொமோஷன் கிடையாது. நான் என்ஜாய் பண்ணதான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த பச்சை பட்டுடுத்திம்பாங்களே, அதை வந்து அன்னைக்கு நான் பார்த்தேன். இந்த வயல் பக்கத்தில் நின்று அவ்வளோ க்ரீனாக சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இன்றைக்கி நிறையா என்ஜாய் பண்ணேன், வர்ற வழியெல்லாம் நிறையா என்ஜாய் பண்ணேன். நிறையா வந்து எனக்கு மனசுக்கு பிடிச்சதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்தோன்னே மொதல் வேலை palkova எடுத்து எல்லோரும் டேஸ்ட் பண்ணது தான் செஞ்சோம். இப்போயே பாருங்கள் பாக்ஸ் எவ்வளோ காலியாக இருக்குன்னு. நல்லா இருந்துச்சு palkova. plants என்னெல்லாம் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த துளசி. துளசி வந்து அம்மா கிட்டேருந்தே ஒரு செடி எடுத்துகிட்டு வந்தேன். ஆனாலும் இது வந்து நல்லா புஷ்ஷாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு துளசி வாங்கினேன். ஒரு 20 ருபீஸ்னு இது வாங்கினேன். இருக்கட்டும் இதுவும் இருக்கட்டும்னு சொன்னாங்கன்னுட்டு சரி இருக்கட்டும், 2 துளசி இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன் இந்த துளசியை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முல்லை செடி. முல்லை வந்து நல்ல பெரிய செடியாக இருந்துச்சு.
இது வந்து 60 ருபீஸ் சொன்னாங்க. இதை விட சின்னதுன்னா 40 ருபீஸ், இதை விட பெருசு அப்படின்னா 100 ருபீஸ் சொன்னாங்க. நான் வந்து மீடியமாக இருக்கட்டும்னு இந்த 60 ருபீஸ் இதுதான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ தான் அதில் ஒரு மொட்டு வைக்க ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி இதில் பூ இல்லை, ஆனால் பெரிய செடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. ஏற்கனவே ஷார்ட்ஸில் உங்களுக்கு போட்டிருப்பேன் செண்பக பூன்னு சொல்லி. அந்த செண்பக பூ செடி தான் இது. அதை பார்த்தோன்னா வாங்கியே ஆகணும்னு சொல்லி வாங்கிட்டேன். நல்லாயிருக்கும் பூ, வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கும். நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் உங்களுக்கு போட்டிருப்பேன் செண்பக பூ அப்படின்னு சொல்லி. அந்த செடி தான் இது. அப்புறம் இது ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். இது 40யா 60யான்னு சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு அது. அப்புறம் வந்து 10 ருபீஸ்க்கு செடி வாங்கினேன்னு சொன்னேன் பாருங்கள், 5 ருபீஸ் 10 ருபீஸ்னு. அது இந்த செடி தான். இப்போயே பாருங்கள் மொட்டெல்லாம் வச்சுருக்குது. வேர் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குது, நல்லா வேர் விட்டு வந்திருக்குது. முல்லை பூ, மல்லி, அப்புறம் ஜாதி மல்லி. இது வந்து ஜாதி மல்லி இப்போயே மொட்டெல்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. இது 5 ருபீஸ் தான் இது. மல்லிகைப்பூ மட்டும் 10 ருபீஸ் சொன்னார், மற்றதெல்லாம் வந்து 5 ருபீஸ் சொன்னார். அதனால் நான் வந்து எதுக்கு இருக்கட்டும்னு ரெண்டு ரெண்டாக வாங்கிட்டு வந்தேன். ஒன்று இல்லைனாலும் ஒன்று பிடிச்சிட்டு வரும்லன்னு. ஆனால் வேர் நல்லா வந்திருக்குது, அதனால் ஓரளவு வந்துருன்னு தான் நான் நம்புகிறேன். இது வந்து எப்படின்னா இந்த செண்டுப்பூ செடி தோட்டம் சொன்ன பாருங்க, அது பக்கத்துலேயே வந்து நிறைய ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. ஷெட்டு ஷெட்டாக இருக்குது வரிசையாக. அதுக்குள்ளே வந்து இந்த செடியெல்லாம் வச்சுருக்குறாங்க. அவர்கிட்ட வந்து இது 3 தான் இருந்துச்சு. இப்போயே பாருங்கள் அழகாக மொட்டெல்லாம் வச்சுருக்குது. செடி என்னமோ குச்சியாக இத்துணூண்டு தான் இருக்குது, ஆனால் மொட்டெல்லாம் வச்சுருந்தது. அவர்கிட்ட கேட்டப்போ தான் 5 ருபீஸ் தான் அப்படின்னு சொன்னார். அதனால தான் சரி வாங்கிட்டு வந்துடுவோம், வாங்கிட்டு வந்து வச்சு பார்ப்போம், செடி தான் செடியாகவே தொட்டியில் வச்சு வளர்த்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் ஆசைக்கு. ஆனால் இது வளர்ந்து வந்த பிறகு வேணால் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி. நம்ம கொஞ்சம் சின்னதாகவே வாங்கிட்டு வந்து வளர்க்குறது நமக்கு கஷ்டம் இல்லைன்னு நினச்சா தாராளமாக இதை வாங்கிட்டு வந்துடலாம். இதெல்லாம் பாருங்கள் 5 ருபீஸ். ஆனால் இதில் வந்து 4 இலை தான் இருக்குது. ஆனால் இதோட வேரை பாருங்களேன் எவ்வளோ மொத்தமாக இருக்குது, எவ்வளோ தூரம் வந்திருக்குதுன்னு. நல்ல வேர் பிடிச்சிருக்குது. ஆனால் இலை பார்த்திங்கன்னா ஒரு 4-5 இலை தான் இருக்குது. பார்க்கலாம், வச்சு பார்க்கலாம். வச்சு பார்த்துட்டு நான் வந்து நெக்ஸ்ட்டு வர வீடியோஸில் வந்து ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இந்த செடி பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட்டுன்னு சொன்னாங்க. நார்மலாகவே பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட்னாலும் நல்ல பிரைட்டாக வெளிச்சம் தேவை இன்டோர் பிளான்ட்ஸ்க்கும். ஸ்னேக் பிளான்ட் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்லா இன்டோர் எங்கே வச்சிங்கனாலும் ஒன்றும் ஆகாது. மற்ற பிளான்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் வந்து வெளிச்சமாவது வேணும். அதுபோல் ஜெவந்தி செடி வச்சுருந்தாங்க. ஆனால் என்ன கலர்னால் எங்களுக்கு தெரியலைங்க, இப்போ தான் வந்திருக்கு அப்படின்னாங்க. குட்டி பாக்கெட் வந்து 10 ருபீஸு, கொஞ்சம் பெரிய பாக்கெட் வந்து 20 ருபீஸ். ரெண்டும் இலை வேறு வேறு மாதிரி இருந்ததுனால நிச்சயமாக கலரும் வேறு வேறையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுலேயும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். பெருசில் பார்த்தீங்கன்னா குட்டியாக பக்கத்தில் ஒரு இது அதோட பிரான்ச்சாக இல்லை ஒரு செடியான்னு தெரில வந்திருக்குது.
இது பார்த்திங்கன்னா அந்த இட்லி பூன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த செடி ரெட் கலர். இது வந்து 40 ருபீஸு. இது வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லா இருந்துச்சு, நல்லா பெரிய செடியாகவே இருந்தது. இது கீழேயும் துளிர் வர ஆரம்பிச்சிருக்குது, இங்கே குட்டியாக துளிர் வர ஆரம்பிச்சிருக்குது. ரெட் கலர் பூ நல்லா பஞ்சாக வருமா, அதனால சரி வாங்கி வைப்போம், பூ வந்தாலும் சாமிக்கு வைக்கிறதுக்காகும்னு சொல்லிட்டு தான் இது வாங்கினேன். இதுவும் வந்து 40 ருபீஸ்ன்னு தான் வாங்கினேன். இது ஆனால் ஒரே ஒரு இதுதான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம மாலை பூவிலலாம் கட்டுவாங்க இல்லையா, மறிக்கொழுந்துன்னு, அந்த மறிக்கொழுந்து தான். நல்ல வாசனை சூப்பராக இருக்குது. அந்த வாசனைக்காகவே இதை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது எவ்வளோ பெருசு வரும்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் அந்த வாசனைக்காக வாங்கிட்டு வந்தேன். இது கரெக்டாக எனக்கு ரேட் தெரில, 20யா 30யான்னு சரியாக ஞாபகம் இல்லை, அந்த மாதிரி ரேட் தான் ஏதோ அது. அது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சோத்துக்கத்தாழைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த 5 ரூபா செடி வாங்கினேன் பாருங்கள், அவர்கிட்ட இருந்துச்சு. அவர்கிட்ட கேட்டேன். கேட்டதுக்கு நான் சும்மா எனக்காக வச்சுருக்கேன் இந்தாங்கன்னு சொல்லி அதுலேருந்து ஒரு செடியை டமக்குன்னு பிடுங்கி கொடுத்துட்டாரு. இந்த வெத்தலை கொடி அக்காட்ட வாங்கிட்டு வந்து வச்சேன் பாருங்கள், நல்லா சூப்பராக வெத்தலை புதுசாக வந்திருக்குது. இது வந்து அங்கே நர்சரியில் வாங்கினதான் ஸ்னேக் பிளான்ட்டு, நல்ல பெரிய செடியாகவே இருந்துச்சு. இது வந்து 150யோ 180யோ ஏதோ அந்த ரேட் தான் இது. நல்ல பெரிய செடியாக இருந்துச்சு. இந்த ஸ்னேக் பிளான்ட் பார்த்தீங்கன்னா அந்த 5 ருபீஸ் வாங்கினேன் பாருங்கள். அவர்கிட்ட வாங்கிட்டு இருக்கிறப்ப ரோடோரமாக கிடந்துச்சு. ஆஹா சும்மா ரோடோரம் கிடக்குதே அப்படின்னு சொன்னப்போ அவர் எடுத்துகிட்டு போமா, யாருக்கு வேண்டாம் அதுன்னு சொன்னாருன்ட்டு அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் இந்த பிளான்ட்டை பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்க. ஆனால் இதோட நுனியில் பார்த்தீங்கன்னா ஊசி மாரி அவ்வளோ ஷார்ப்பாக முள், அது சும்மா சுருக்குன்னு குத்துது. அதனால் பசங்க இருந்தாங்கன்னா ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, பயங்கர ஷார்ப்பு. இந்த பாருங்க தெரியுதா எவ்வளோ ஷார்ப்புன்னு, ஊசி மாதிரியே இருந்துச்சு. நல்ல திக்கான லீஃபு, அதே போல் நல்ல ஸ்ட்ராங்கான அது ஊசி தான். அது நம்ம முள்ளுன்னு சொல்லக்கூடாது, ஊசின்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த முள். நம்ம தவறி கிட்டக்க போயிட்டோம் நல்லா நச்சுன்னு குத்திடுது அது. அதனால் இது மட்டும் பசங்க இருக்கிற இடம்னா கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க.
மோஸ்ட்லி வந்து இன்டோர் பிளான்ட்ஸாக தான் வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் இப்போ கொஞ்சம் மாற்றி வாங்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் ரோடோரமாக ஒரு nursery இருந்துச்சு, அதில் வாங்கினது. 90 ருபீஸ்னு சொன்னால் சூப்பராகவே இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஸ்பைடர் பிளான்ட்ஸில் வந்து இது ஒரு வெரைட்டி. முன்னாடி ஒரு ஸ்பைடர் பிளான்ட் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அது மெல்லிசாக சின்ன சின்ன லீவ்ஸாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா திக்காக பெரிய பெரிய லீவ்ஸாக வந்துருக்குது. இது ரொம்ப நல்லா இருந்துச்சா, ரெண்டு பக்கம் வைக்க நல்லா இருக்குமேன்னு சொல்லி ரெண்டு பிளான்ட் எடுத்துட்டேன். இதில் இது வந்து 60 ருபீஸ் ஈச், 60 ருபீஸ்னு எடுத்தது. நல்லாவே இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இன்றைக்கி வந்து நான் வாங்கின plants எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா சாங் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பிளான்ட் தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.